இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இறுதி செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியலில் தமிழ்நாட்டிலிருந்து எத்தனை பேர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நேற்றைய தினம் தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறார்கள். அதன்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 கோடி மக்களுடைய பெயர்கள் அதிலிருந்து நீக்கம் செய்திருக்கிறார்கள். கூடுதலான ஒரு செய்தியை சொல்கிறேன். எனக்கு ஓட்டு இல்லை, அந்த வாக்காளர் பட்டியலில் என்னுடைய பெயர் இல்லை. சரியா? சரி, இப்போ நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். ப. சிதம்பரம் அவர்கள் இந்த தகவல் வெளியானதுமே ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கார். இந்த 1 கோடி பேரை நீக்கம் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் எப்படிப்பட்டவர்களெல்லாம் நீக்கம் செய்திருக்கிறார்கள், அது என்ன கணக்கு அப்படிங்கிறதுக்கு அவர் சொன்னது, இறந்தவர்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 26,32,672 பேர். சரி, அடுத்ததாக இரட்டை பதிவுள்ளவர்கள் அவங்க பார்த்தீங்கன்னா 3,39,278 பேர். சரி, தமிழ்நாட்டில் முகவரி இல்லாதவர்கள் அப்படின்னு 66,44,881 பேரை நீக்கம் செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் முகவரி இல்லாதவர்கள் அப்படிங்கிற பேரில். இந்த இடம்தான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு ப. சிதம்பரம் அவர்கள் சொல்கிறார்கள். 66 லட்சம் என்றால் நீங்கள் ஒரு தொகுதிக்கு எத்தனை ஆயிரம் வாக்குகளை நீக்கம் செய்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். குறிப்பாக நம்முடைய முதல்வர் போட்டியிடக்கூடிய கொளத்தூர் தொகுதியில் அதிகமான வாக்குகள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது சென்னையில், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கிருஷ்ணகிரியில் 10% அதிகமான வாக்குகள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பீகாரில் நீக்கம் செய்திருக்கிறார்கள் அல்லவா, அங்கு நீக்கம் செய்திருக்கக்கூடிய வாக்காளர்களை விட அதிகமான பேருடைய பெயர்கள் இந்த தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம். இப்போது இதில் நீக்கம் செய்தவர்களுக்கு அடுத்து என்ன வாய்ப்பு அப்படிங்கிறதை நான் சொல்லிடுறேன். 6வது படிவம் என்று ஒன்று கொடுக்கிறார்கள். ஜனவரி 3வது வாரத்தோடு முடிவடைகிறது. அதுக்குள்ளே நம்ம போய் கொடுத்தோம்னா திரும்ப அவங்க பரிசீலிப்பதாக சொல்கிறார்கள். இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போது நான் ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறேன். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆல்ரெடி 16% வாக்குகளோடு களத்தில் நிற்கிறார்கள். அவங்களுக்கு 16% ஓட்டு விழுந்துருச்சு. அதான் அதனுடைய கணக்கு. எப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத பல பதிவுகளில் நான் சொல்லியிருந்தேன். திராவிட முன்னேற்ற கழகம், congress, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இன்னும் சில கட்சிகள் இருக்கிறது.
இவங்கெல்லாம் சேர்ந்து வைகோட கட்சியெல்லாம் சேர்ந்து நிற்கும்போது 16% சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்களுடைய வாக்குகள் அப்படியே இவங்களுக்கு விழுந்துடும் இல்லையா? இந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் நிச்சயமாக அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். விஜய்க்கு சுத்தமாக வாக்கு, யாருக்குமே வாக்கு, அவங்க திமுக கூட்டணிக்கு தான் வாக்களிப்பார்கள். அப்படி என்றால் ஒரு சாதாரணமான வெற்றியை திமுக கூட்டணி இந்த தேர்தலில் பெறும், அதில் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இங்கே தான் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து ஒரு கணக்கு போடுறாங்க. இப்போ நீங்கள் பீகாரில் அதிகமாக வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்தவர்கள் யார்? முதல்ல இஸ்லாமியர்கள். மறுக்க முடியுமா? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித் மக்கள், இவர்கள் எல்லோருமே திமுக கூட்டணிக்கு தான் வாக்களிப்பார்கள். அவங்கள 99% பேரும் அவங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. எந்த காரணத்திற்காகவும் அதிமுக கூட்டணி போகவே செய்யாது. அதிமுக கூட்டணி தனித்து நின்ற சமயத்தில் அல்லது அதிமுக கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவை தவிர்த்த மற்ற கட்சிகளோடு கூட்டணி வைத்திருந்த காலகட்டத்தில் நிச்சயமாக சிறுபான்மை மக்களுடைய வாக்கு என்பது அதிமுகவிற்கு சென்றிருக்கிறது, அதில் பெரும்பான்மையான வாக்குகள் சென்றிருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் இன்றைக்கு எடப்பாடி வந்து முழுமையாக அந்த கட்சியை அமித்ஷாவுடைய காலடியில் சரணடைந்ததற்கு பிறகு அந்த மக்கள் அங்கே வாக்களிப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. இங்கே தான் தேர்தல் ஆணையம் ஒரு மிகப்பெரிய விளையாட்டை விளையாடப் போகிறது. இந்த 66 லட்சம் பேர் முகவரி இல்லாதவர்கள்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் தெரியும், இந்தியாவிலேயே மிகப்பெரிய வளர்ச்சி உடைய மாநிலமாக தமிழ்நாடு மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல், அது தொடர்பான புள்ளி விவரங்கள், ஆதாரங்கள் எல்லாமே எல்லாரும் பக்கம் பக்கமாக பேசணும். அந்த அளவிற்கு முன்னணியில் இருக்கக்கூடிய மாநிலம், கல்வி அறிவில் முன்னணியில் இருக்கக்கூடிய மாநிலம். இங்கே பீகாரில் மாதிரியோ அல்லது வட இந்திய மாநிலங்கள்லையோ ஏமாத்துற மாதிரி இங்கே வந்து அவ்வளவு சீக்கிரம் மக்களை ஏமாற்றி விட முடியாது. இப்போ சமீபத்தில் நான் சொல்கிறேன், இந்த வாக்காளர் பட்டியலில் இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. வாக்கு திருட்டு நடக்குது பிஜேபிக்காக அப்படின்னு நடக்குது, பெயர்கள் நீக்கம் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. அப்போ விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் அவர்களாக வாலண்டியராக சென்று அந்த வாக்கு எப்படியாவது தங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிறத அவங்க வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்தது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களெல்லாம் இதற்காக உழைத்ததெல்லாம் நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அப்போ அப்படி இருக்கக்கூடிய மாநிலத்தில் 66 லட்சம் பேரும் முகவரியற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று தேர்தல் ஆணையம் ஒரு கணக்கை சொல்லும்போது நாமெல்லாம் பதவிதைக்க வேண்டாமா? எங்கும் என்ன வேண்டுமானாலும் சாத்தியப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் எச்சரிக்கையோடு நாம் பார்க்க வேண்டாமா? ஏன்னா நமக்கு தெரியும், இவிஎம்லையோ இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையத்தோடோ ஒரு தேர்தல் எந்த மாநிலத்தில் தேர்தல் நடந்தாலும் நாம் அச்சத்தோடு தான் இருக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் தேர்தல் நடந்தால் பாஜக மோடி கூட டெபாசிட் வாங்க மாட்டார் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? இப்போ சமீபத்தில் நடந்த தெலுங்கானா தேர்தலாகட்டும், பஞ்சாப் தேர்தலாகட்டும், இங்கெல்லாம் வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் தேர்தல் நடந்திருக்கிறது. இங்கெல்லாம் என்ன நடந்தது? இங்கெல்லாம் பாஜக கடைசி இடத்திற்கு தள்ளப்பட்டது.
படுதோல்வியை சந்தித்தது. அப்போது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டில் இவ்வளவு பேர் நீக்கம் செய்திருக்கிறார்கள் என்றால் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் உடனடியாக களத்தில் இறங்கி இதை சரிபார்க்க வேண்டிய தேவை இருக்குது. யார் யார் பெயர்களை நீக்கம் செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இதில் யார் யார், இப்போ என்னுடைய பெயரும் இல்லை, இப்போ இதில் நீக்கம் செய்யப்பட்டுடைய பெயர்கள் அவங்க எல்லாரும் என்ன பண்ணணும்னா, இந்த இணையதளம் வழியாக அதை எப்படி அணுகுவது அப்படிங்கிறத உடனடியாக திராவிட முன்னேற்ற கழக கட்சி கூட்டணிகள் அல்லது தெரிந்தவர்கள் வழிகாட்டுதலுடைய படியில் உடனடியாக போய் தங்களுடைய ஓட்டு உறுதி செய்ய வேண்டிய இடத்துல நம்ம போகணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நான் எதற்காக இதை சொல்கிறேன்னா, திருப்பரங்குன்றத்தில் தீப்பெட்டியோடு தீக்குச்சியை கையில் வச்சுட்டு நிற்கிறான் ஆர்எஸ்எஸ்காரன். நமக்கு நல்லா தெரியும். அங்கே அவன் பற்ற வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறான். ஆனால் தமிழ்நாடு அதை தடுக்குது இல்லையா? முடிந்த வரையிலும் தடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆர்எஸ்எஸ் மோகன் பாகவத் என்ன சொல்கிறான்? இல்லை இல்லை, கோர்ட் வந்து இந்துக்களுக்கு சார்பாக வந்து இது பண்ணணும். டேய், இந்துக்களுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு என்னடா சம்பந்தம்? திருப்பரங்குன்றத்தில் மத நல்லிணக்கம் வேணும் அப்படின்னு சொல்கிறது இந்துக்கள். திருப்பரங்குன்றம் முருகன் மலையை கலவர பூமி ஆக்கணும்னு சொல்கிறவன் ஆர்எஸ்எஸ்காரன். இந்துக்கள் எங்கேயாவது ஏதாவது ஒரு கலவரம் செய்வாங்களாடா? இந்துக்கள் அதுக்கு அது பண்ணவே மாட்டாங்கடா. பண்ணுறவன் பூரா ஆர்எஸ்எஸ்காரன். ஏன் இந்தோனேஷியாவில் இந்து கோயில்கள் இல்லையா? மலேசியாவில் இந்து கோயில்கள் இல்லையா? அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையாடா? எந்த பிரச்சனை? ஏன் இங்கே மட்டும் பிரச்சனை இருக்குது? இங்கே ஆர்எஸ்எஸ் இருக்குது, சரியா? அவன் வந்து தீக்குச்சியோட திருப்பரங்குன்றத்தில் நிற்கிறான். அவன் எந்த நேரத்தில் வேணாலும் அதை பற்ற வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அந்த பிரச்சனையை பற்ற வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவான் தெரியுமா? இதனால தான் வந்தோம், இப்போ அயோத்தியில் ராமர் கோயிலை இந்த பாபர் மசூதியை இடித்து இது பண்ணோம் இல்லையா, அதனால தான் நாங்கள் வந்தோன்னு ஊடகங்களை வச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான் இல்லையா? அதே வித்தையை இங்கே காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறான். ஆனால் தமிழ்நாடு அதை அனுமதிக்க மறுத்து கொண்டிருக்கிறது இந்த நொடி வரையிலும், சரியா? அது கடைசி வரையிலும் மறுத்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் இதை வைத்து இவிஎம் தேர்தல் ஆணையம் இதன் மூலமாக இந்த 66 லட்சம் பேரை நீக்கியிருப்பதன் மூலமாக தொகுதிக்கு குறைந்தபட்சம் ஒரு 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 15,000 பேர் நீக்கானா கூட சட்டமன்ற தொகுதியில் அது ஒரு பெரிய வாக்கு இல்லையா? அப்போ இவ்வளோ பெரிய திட்டங்களோடு அவர்கள் களத்தில் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே தங்களுடைய வாக்குகளை உறுதி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாடு பாஜக அவருடைய கைவசம் போயிருச்சுன்னு வைங்க, இந்தியா அவர்களுடைய கைவசம் ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்க என்ன நினச்சாலும் பண்ணலாம், எதை நினச்சாலும் பண்ணலாம். ஏன்னா தென்னிந்தியாவில் தமிழ்நாடு தான் அவர்களுடைய டார்கெட். 100 வருடமாக அவர்களுடைய டார்கெட்டுங்கிறது தமிழ்நாடு. தமிழ்நாடை மட்டும் கைப்பற்றிக்கிட்டாங்கன்னா இந்தியாவில் அவங்க அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், தேர்தலை ஒழிப்பது, இந்தியாவில் ஜனநாயகம் என்பதை முழுமையாக இல்லாமல் ஆக்குவது போன்ற திட்டங்களை இவர்கள் கொண்டு வருவதுங்கிறது ரொம்ப சுலபம். அதை தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஆர்எஸ்எஸ் மதவெறி அரசியலை ஒற்றுமையாக நின்று முறியடிக்கிறோமோ அதே மாதிரி இந்த திட்டத்தையும் முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை நம்ம செய்வோம் அப்படின்னு நம்புகிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.